யுத்தத்தின் இறுதி நேரத்தில் அவசரமாக போர் நிறுத்தத்தை அறிவித்து மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உட்பட புலிகள் தலைவர்களை காப்பாற்ற முயன்றார். இந்த டிசம்பர் மாதம் இறுதி மூன்று வாரங்களில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்புகளினுடைய பெருக்கம் அதிகமாக உள்ளதாக பூச்சியியல் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவிக்கின்றது. இன்றைய புத்தாண்டில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் அனைத்து மாவட்ட செயலகங்களும் உத்தியோகபூர்வமாக தமது கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதுவரை தமிழரசு கட்சியில் காணப்பட்ட வளமையை உடைத்து புதிய இளைஞர் யுவதிகளும் விண்ணப்பிக்குமாறு பகிரங்கமாக பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை விடுக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்ட விடயம் அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது அரசியல் பழிவாங்கல் என அவருடைய கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் அவருக்கு ட்ரோன் வழியான தாக்குதல், ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பினால் உயிர் அச்சுறுத்தல் என பல்வேறு தகவல்கள் அவற்றின் அவர்களுடைய ஊடக பேச்சாளராக தற்போது நியமிக்கப்பட்டவரினால் பரப்பப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பாக பாதுகாப்பு பிரதானிக்கும் எழுத்து மூலம் கடிதங்கள், அறிக்கைகள் பொதுஜன பெரமுனவினால் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா சில உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒருபோதும் உயிர் அச்சுறுத்தல் இருக்கவில்லை. யுத்தம் இடம்பெற்ற காலத்திலேயே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை என இவர் குறிப்பிடுகின்றார். ஏனெனில் மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வரும்போது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மஹிந்த சிந்தனை என்னும் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே அவர் குறிப்பிடுகின்றார், விடுதலை புலிகளுடன் யுத்தம் செய்ய மாட்டோம், விடுதலை புலிகளுடன் யுத்தத்தை தவிர்க்கும் வகையில் சமாதான பேச்சுக்களை நடத்தி நாட்டின் சமாதானத்தை உறுதிப்படுத்துவேன் என அவருடைய மஹிந்த சிந்தனையில் குறிப்பிட்டு ஆட்சிப்பீடம் ஏறியவர் தான் இந்த மஹிந்த ராஜபக்ச. யுத்த காலத்தில் இவரா யுத்த களத்தில் நின்று போரிட்டார்? இல்லை, நாங்கள் தான் யுத்த களத்தில் நின்று போரிட்டோம். இவர் எதிர்த்து ஆயுதம் தூக்கி புலிகளை தாக்கவில்லை, நாங்கள் தான் தாக்கினோம். இந்த நிலையில் இவ்வாறு ஆட்சிக்கு வந்த இவர் விடுதலை புலிகளை பாதுகாக்கும் வகையிலேயே செயற்பட்டார். இவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா குறிப்பிடுகின்றார். போர் இடம்பெற்று வருகின்ற நேரத்தில் போர் முடிப்பதற்கு மூன்று மாத காலங்களே இருக்கின்றன. இந்த மூன்று மாத காலத்துக்குள் விடுதலை புலிகளை அழிக்கக்கூடிய நிலையில் இராணுவம் இருக்கின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உடனடியாக போர் நிறுத்தத்தை மேற்கொள்கிறார். இந்த போர் நிறுத்தம் எதற்காக? இந்த போர் நிறுத்தம் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் விடுதலை புலிகளின் ஏனைய தலைவர்களை தப்பிக்க வைப்பதற்காகவே இவர் இவ்வாறு செய்தார் என சரத் பொன்சேகா குற்றம் சாட்டுகிறார்.
சரத் பொன்சேகா கூறுவதை கேட்டால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மஹிந்த ராஜபக்ச நெருங்கி பழகினார், மஹிந்த ராஜபக்ச அவரை காப்பாற்ற முயன்றார் என இவர் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் இவ்வாறு இவர் காப்பாற்ற முயன்றதாகவும் இவர் மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார் எனவும் அவரை இறுதி வரை பாதுகாக்கவே இவர் முயன்றார் என சரத் பொன்சேகா குற்றம் சாட்டுகின்றார். இவருக்கு புலிகளுடைய காலத்திலேயே உயிர் அச்சுறுத்தல் இல்லை. தற்பொழுது புலிகள் முற்றாக அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த நிலையில் உயிர் அச்சுறுத்தல் என்பது வெறும் நாடகமாக உள்ளது என குறிப்பிடுகின்றார். ஏனெனில் நான் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இவர் ஆட்சிக்கு வந்தபோது என்னை யுத்தத்திலிருந்து களத்திலிருந்து போராட்ட என்னை பாதுகாப்பு என்னுடைய பாதுகாப்பு அனைத்தையும் நீக்கினார்கள். நான் தனியாகவே இருந்தேன். என்னை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அடைத்த போது நான் இருந்த சிறையிலேயே விடுதலை புலிகளுடைய முன்னாள் உறுப்பினர்கள் பலர் இருந்தனர். அங்கு எனக்கு உயிரச்சுறுத்தல் இருந்தது. ஆனால் எவ்வித பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. சிறைச்சாலையில் புலி பயங்கரவாதி ஒருவரும் அங்கு காணப்பட்டார். அத்துடன் சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கின்ற போது வாகனத்தில் இராணுவ தலைமையகத்தில் என்னை வைத்து கொலை செய்ய முயன்ற மூரிஸ் என்ற பயங்கரவாதி என் அருகிலே அமர்ந்திருந்தார். எனக்கு இந்த விடயங்கள் உயிர் அச்சுறுத்தல் இல்லையா? எனக்கு சம்பவ இடத்தில் களத்திலிருந்து போராடிய எனக்கே பாதுகாப்புகள் வழங்கப்படவில்லை. இவருக்கு புலிகளுடைய காலத்திலேயே அச்சுறுத்தல் இல்லை. தற்பொழுது உயிர் அச்சுறுத்தல் என்பது வேடிக்கையான விடயம். ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தும் அளவுக்கு தற்போது இலங்கையினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் இது மிக பெரும் செலவாகும். தனி ஒருவருக்கு இவ்வாறு ட்ரோன் மூலமான தாக்குதல், மிக்ரக விமானம் மூலமான தாக்குதல் நடத்துவதனூடாகவே செலவு குறைக்கப்படும். இவ்வாறு ட்ரோன் தாக்குதல் மஹிந்த ராஜபக்சவுக்கு பொருத்தமான தாக்குதலாக இருக்காது. அத்துடன் இவருக்கு இவரை பொறுத்தவரை இவர் நாடகம் ஆடுகின்ற ஒரு அரசியல்வாதியாக உள்ளார். இவருக்கு அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்கள் உண்மையில் வழங்கப்படக்கூடாது. முப்பது போலீஸ் உத்தியோகத்தர்களே இவர்களுடைய பாதுகாப்புக்கு போதுமானது என சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரை டெங்கு நோயின் தாக்கம் தற்பொழுது அதிகரித்துள்ளது. இதுவரை எலிக்காய்ச்சலின் தாக்கம் காரணமாக ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது டெங்கு நோயின் தாக்கமும் அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த இந்த இரண்டு மாதங்களும் நவம்பர் டிசம்பர் ஆகிய மாதங்களில் தாக்கம் அதிகமாக காணப்பட்டுள்ளது. இன்று புதிய வருடத்தின் முதலாவது மாதம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் நவம்பரில் அதிகரித்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை டிசம்பரில் ஆக அதிகரித்துள்ளது. இருபத்தி ஐந்தாம் திகதி பதினெட்டு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இருபத்தாறு இருபத்தி ஏழுகளிலும் நோயாளர்கள் பதிவாகினர். இருபத்தெட்டாம் திகதி எட்டு நோயாளர்களும் இருபத்தி ஒன்பதாம் திகதி பன்னிரண்டு நோயாளர்களும் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் டெங்கு நோயின் தாக்கம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகமாக காணப்படுகின்றது. இறப்பும் ஏற்படலாம் என வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்த வகையில் நவம்பர் மாதத்தில் நூற்று நாற்பது நோயாளர்களும் டிசம்பர் மாதத்தில் இருநூற்று நாற்பத்தோரு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்த டெங்கு நோயாளர்கள் நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்றொரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூச்சியியல் ஆய்வின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெங்கு நுளம்புகள் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே டெங்கு நுளம்புகளை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளை சுகாதார பிரிவினரும் அந்தந்த வீட்டு உரிமையாளர்களும் சூழலியல் சார்ந்தவர்களும் மேற்கொள்வதனூடாக இந்த டெங்கு நுளம்பினுடைய கட்டுப்பாட்டை குறைக்க முடியும் என வைத்தியர் சுட்டிக்காட்டுகிறார். இன்றைய தினம் புதிய வருடம் மலர்ந்துள்ளது. புதிய வருடத்தில் அனைத்து அரசு அதிகார நிறுவனங்களும் தம்முடைய சத்தியப்பிரமாணத்தை மேற்கொள்ளும் செயற்பாடு இன்று காலை இடம்பெற்றது. அந்த சத்தியப்பிரமாணத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தையும் இணைத்து சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் முதலாவதாக இது இடம்பெற்று பின்னர் ஒவ்வொரு அரசு அதிகார நிறுவனங்களிலும் இது இடம்பெற்றது. அந்த வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இன்று முதல் அமுல்படுத்தப்படுகின்றது. பதினெட்டு பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணி உருவாக்கப்பட்டு நாட்டினுடைய அனைத்து துறைகளையும் சீர் செய்யும் வகையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ஊழல் ஒழிப்புக்கு முதன்மை அளிப்பதாக இந்த செயலணி காணப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் முதன் முதலாக இந்த சத்தியப்பிரமாணத்துடன் தேசிய கொடியேற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டு கடமைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டில் புதியதொரு எதிர்காலத்துக்கான தொடக்கம் இந்த வருடம் அமைய வேண்டும் என குறிப்பிடுகிறார். மக்கள் எதிர்பாராத விதமாக வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என நான்கு திசைகளிலும் இருந்து பூரண ஆதரவு எமக்கு வழங்கி பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெறச் செய்து அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு அரசாங்கமாக எம்மை மாற்றியமைத்துள்ளார்கள். இது ஒரு வரலாற்று விடயம். அதேபோல் இந்த அரசு என்ன செய்தது என்பதும் வரலாறாக இருக்க வேண்டும் என குறிப்பிடுகின்றார். மாற்றத்தை ஏற்படுத்துவதே இந்த அரசின் நோக்கமாக இருக்க வேண்டும். இவர்கள் இவ்வாறு செய்தார்கள் என எதிர்காலம் குறிப்பிட வேண்டும். எமக்கு அந்த கடமை சுமத்தப்பட்டுள்ளது. அந்த கடமையை நாம் சரிவர செய்ய வேண்டும். எம்மால் தான் அதை செய்து காட்ட முடியும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க இதன் போது குறிப்பிடுகின்றார். அந்த செய்து காட்டக்கூடிய வல்லமை எமக்கு உள்ளது. தற்பொழுது தேசிய பாதுகாப்பு தொடர்பாக அச்சுறுத்தலும் இல்லை. அவர்கள் நம்முடைய புலனாய்வு பிரிவிலிருந்து போலீஸ் இராணுவம் சரியாக செயற்படுகிறார்கள். தற்போது அருகம்பையில் குண்டு தாக்குதல் தொடர்பாக தகவல்கள் கிடைக்கப்பெற்ற போது இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவினரும் இராணுவமும் சரியாக செயற்பட்டு அது தொடர்பாக மிகவும் கவனமாக ஏனைய நாடுகளுக்கும் அயல் நாடுகளுக்கும் எவ்வித பாதிப்புகளும் இல்லாமல் ராஜதந்திர ரீதியிலும் நகர்வுகளை மேற்கொண்டு மிக வெற்றிகரமாக நாம் அதனை கையாண்டோம். எனவே நம்முடைய தேசிய பாதுகாப்பும் ஸ்திரமான நிலைமையிலே உள்ளது. நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் நோக்கம். மக்களுக்கு சுபீட்சமான எதிர்காலத்தையும் மாற்றத்தை நோக்கி விரும்பிய மக்களுக்குரிய மாற்றத்தையும் நாம் வழங்க வேண்டும். அதற்காகவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார குறிப்பிடுகிறார். இம்முறை இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு பிரதிநிதித்துவத்தை பெற்றிருந்த போதிலும் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரை பலத்த பின்னடைவை சந்தித்தது. ஏனைய இடங்களிலும் பின்னடைவையே சந்தித்தது. இந்த நிலையில் கட்சியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் தற்போது ஏற்பட்டுள்ளது. கட்சியின் பதில் தலைவராக மூத்த தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் இதுவரை காணப்பட்ட சம்பிரதாயங்களை உடைக்க முற்படுகிறார். அதாவது தமிழரசு கட்சியில் கலகாலமாக பணியாற்றியவர்களுக்கே வாய்ப்புகள் தேர்தல் காலங்களில் வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது இளைஞர் யுவதிகளுக்கான வாய்ப்புகள் ஏனைய கட்சிகளில் வழங்கப்பட்டு பல இளைஞர்கள் பாராளுமன்றம் சென்றுள்ளனர். இந்த நிலையில் தமிழரசு கட்சி தற்போது இடம்பெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆர்வம் மிக்க இளைஞர் யுவதிகள் விண்ணப்பிக்குமாறு, தமிழரசு கட்சிக்கு விண்ணப்பிக்குமாறு சி வி கே சிவஞானம் அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து ஆர்வம் உள்ளவர்களும் நீங்கள் விண்ணப்பியுங்கள், உங்களுடைய திறன்களை அடிப்படையாக ஆராய்ந்து நாங்கள் எடுப்போம், உங்களுக்கான எதிர்காலம் எமது கட்சியில் உண்டு என அவர் குறிப்பிடுகின்றார். அத்துடன் தமிழரசு கட்சியில் குழப்பங்கள் ஏற்படுத்த வேண்டாம் எனவும் தமிழரசு கட்சி இனிவரும் காலங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை வெற்றி கொள்வதற்கான வியூகங்களை வகுத்து இளைஞர் யுவதிகளுக்கு வாய்ப்புகளை வழங்கும் என பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் குறிப்பிடுகிறார். அத்துடன் அரசியல் தீர்வை தொடர்ச்சியாக தமிழரசு கட்சி வலியுறுத்தும். இந்த அரசியல் தீர்வு இந்த புதிய அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்தில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அவர்கள் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள், எமக்கான நம்பிக்கையை தர முயலுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம். இந்த அரசியல் தீர்வானது தமிழ் தேசியம் பேணப்படக்கூடிய ஒரு அரசியல் தீர்வாக அமைய வேண்டும். அவ்வாறான ஒரு அரசியல் தீர்வையே தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். அவ்வாறான ஒரு தீர்வை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தர வேண்டும் என அவர் குறிப்பிடுகிறார்.